எடுத்து நான் சொல்கிறேன். சரி, இன்னைக்கு முறை அடிக்கிற வீடியோ போட்டோம். பாரு, நானே தகுந்து வந்து ஒருத்தனை எடுத்துகிட்டு சேல்ஸுக்கு போகிறேன். மாற்றுத்திறனாளி இருக்கும் பொருளை வாங்கணும். கஷ்டப்பட்டு தான் இந்த தொழில் பார்க்குறேன். மொத்தமாகவும் சில்லறையும் கிடைக்கும். யாருக்குன்னா வேணுன்னா இந்த யூடியூப் பார்க்குறேங்க, எனக்கு ஒரு ஆர்டர் கொடுங்க. என் செல் நம்பர் சொல்கிறேன், 9842619221. இந்த நம்பர் கால் பண்ணுங்கள். முறம் மொத்தமாகவும் சில்லறையும் கிடைக்கும். எனக்கு ஒரு ஆர்டர் கொடுத்து உதவி பண்ணுங்கள். உழைப்புக்கு ஊனம் ஒரு தரம் இல்லை. ஓகே.